வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. தெருவினில் நடவா மடவார் திரண்டொருக்கும் வசையாலே. தினகரன் என வேலையிலே சிவந்துதிக்கும் மதியாலே. பொரு சிலை வளையா இளையா மதந்தொடுக்கும் கணையாலே. புளகித முளையால் அளையா மணஞ்சளித்தும் விடலாமோ. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. ஒரு மலை இருக்கூர் எழவே உரம் புகுந்தும் வடிவேலா. ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. அருமறை தமிழ் நூல் அடவே திறந்துரைக்கும் புலவோனே. அரியரி பிரமாதியர்கால் விளங்க விழ்க்கும் பெருமாளே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. புளகித முளையாள் அளையா மணஞ்சளித்தும் விடலாமோ. ஒளிவளர் திருவேரகமே உகந்து நிற்கும் முருகோனே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. திருவேரகத்தின் முருகோனே குருவாய் வந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.